முப்பது நாட்கள் சத்திய வாழ்வில் பத்தியம் இருக்கும் ஒரு பயணம், இறை பக்தியில் திளைக்கும் திருப்பயணம். பரிவுகள் கொண்டு உயரிய தொண்டு நித்தமும் செய்யும் அருள் பயணம், இது நித்திய வாழ்வின் ஒரு பயணம். தேகத்தின் பலத்தில் திமிரிடும் வளத்தில் நடப்பதல்ல இப்பயணம், முற்றும் பணிந்திடச் செய்யும் திருப்பயணம். மனதின் திடத்தில் மார்க்கத்தின் தடத்தில் மாண்புகள் கடக்கும் ஒரு பயணம், மனித வாழ்வின் மகுடம் இப்பயணம். சில்லறை கொண்டு அள்ளிக்கொள்ளும் சிற்றின்பம் அல்ல இப்பயணம், முற்றிலும் வேறு இப்பயணம். இயல்பு வாழ்வின் இயக்கம் மாறும் இன்பம் காட்டும் ஒரு பயணம், ஆன்மீக லயிப்பை கூட்டும் திருப்பயணம். பசிக்கும் வேளை ருசியை மறந்து பசிக்காத வேளை புசித்திடச் சொல்லும் பரவச நிலையில் ஒரு பயணம், இது அவசியம் சொல்லும் திருப்பயணம். மாதங்களில் சிறந்த மகத்துவமிக்க ரமலான் மாத திருப்பயணம், நம்மை நன்மை பக்கம் ஈர்க்கும் ஒரு பயணம்.